ஹலோ வீவர்ஸ், இன்னைக்கு விடுகதையில் கொலைகார பாவிக்கு நல்லவன் என்ற பட்டம், கோவிலுக்குள் தெய்வமென கும்பிடும் ஒரு கூட்டம். அது என்ன? கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிருக்கு, யோசிச்சு பாருங்கள். இதுக்கு ஆன்சர் என்னன்னா, இதுக்கு ஸ்னேக் தான் ஆன்சர். பாம்பு இதோடைய பதில். இன்னைக்கு சிரிக்க சிந்திக்க விடுகதையில் அடுத்த விடுகதை என்னன்னா, பூக்காத புடலங்காய் நாக்காலே நடுங்க வைக்கும். பூக்காத புடலங்காய் நாக்காலே நடுங்க வைக்கும். கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, யோசிச்சு பாருங்கள். புடலங்காய்னாலே நம்மளுக்கு பயமாக தானே இருக்கும். பயம்னாலே என்னது? பாம்பு. பாம்பு தான் இதோடைய ஆன்சர், ஸ்னேக். நெக்ஸ்ட்டு ரிடில் என்னன்னா, செலவில்லாமல் படம் எடுப்பேன், பார்த்தவர்கள் அனைவரும் பயத்துடனே நடுங்குவர். கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு நிறையா க்ளூஸ் கொடுத்துருக்கோம் ஆல்ரெடி, அதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இதுவும் பாம்பு தான். செலவில்லாமல் படம் எடுப்பேன், பார்த்தவர்கள் அனைவரும் பயத்துடனே நடுங்குவர். ஸ்னேக்.